Welcome to studio news. நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க கூட இருக்கவங்களே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அணிக்கு போகிற ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா உண்டாயிடுச்சு. ஸோ மாவட்ட செயலர் கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா யாருமே வந்து அதிமுகவுக்கு உண்மையாக இல்லை, விசுவாசம் இல்லை மாதிரி ஒரு விஷயத்தையும் வந்து முன்னிறுத்தியிருந்தார் எடப்பாடி பழனிசாமி. கொஞ்சம் டென்ஷனாகவும் பேசியிருந்தார். ஸோ பின்னில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா அதிமுக நேரம் நிறைய பேர் ராமநாதபுரத்தில் வேலை பார்த்தது, தேனியில் பார்த்தீங்கன்னா டிடி தினகரனுக்கு வேலை பார்த்தது. ஸோ ஓபிஎஸ் அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் நகர்ந்துட்டு இருக்க அஹ், நகர்ந்துட்டு இருக்க சசிகலா பார்த்தீங்கன்னா விண்ணப்பம் படிவெல்லாம் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து விநியோகம் பண்ணுறாங்க. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய சிக்கல். ரெண்டாயிரத்தி பதினேழு நீங்கள் எந்த போஸ்டிங்கில் இருந்தீங்கன்ற மாதிரி சசிகலா இடைக்கால பொதுச்செயலாளர் இருக்கும்போது நீங்கள் என்ன போஸ்டிங்கில் இருக்க மாதிரி அந்த ஒரு விண்ணப்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு ஆப்பு வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிட்டாங்க. இவங்கெல்லாம் ஒத்து மொத்தமாக சேரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பொதுக்குழுவை கூட்டுறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. அப்படி ஒரு பொதுக்குழு கூட்டுற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தலில் ஒரு தோல்வி ரிசல்ட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றம் பார்த்தீங்கன்னா சசிகலா சொன்ன மாதிரி நடக்கும்ன்றாங்க அடிச்சே. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.